வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சின்ன சின்ன பிள்ளை ஒன்று சிரித்து வருகுது, தென்பழனி மீதமர்ந்து குளித்து மகிழுது. வண்ணமயில் ஏறி வந்து வட்டமிடுகிறது, வண்ணமயில் ஏறி வந்து வட்டமிடுகிறது. வாடி கிடக்கும் பக்தர்களை நாடி வருகுது, வாடி கிடக்கும் பக்தர்களை நாடி வருகுது. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வழியை காட்டி வேலை காட்டி வேதம் சொல்லுது, வேதனைகள் நீங்கிடவே வழியை காட்டுது. மலையின் மேலே ஏறி நின்று மனதை மயக்குது, மலையின் மேலே ஏறி நின்று மனதை மயக்குது. மனக்கவலை தீர்ந்திடவே மருந்தை தருகுது, மனக்கவலை தீர்ந்திடவே மருந்தை தருகுது. ஆடி ஆடி வந்து நின்று அழகு கூட்டுது, ஆசை நீக்கி அருளை தந்து பாசம் காட்டுது. அப்பனுக்கு மந்திரத்தை சொல்லி போகுது, அப்பனுக்கு மந்திரத்தை சொல்லி போகுது. சுப்பனென்று சொன்னதுமே திரும்பி பார்க்குது, சுப்பனென்று சொன்னதுமே திரும்பி பார்க்குது. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.